தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சீமான் பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி கிடைத்தது. திருச்செந்தூரில் நாளைய தினம் சீமான் அவர்களுடைய பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நாம் தமிழர் கட்சி, வீரத்தமிழர் முன்னணி மற்றும் தெய்வத்தமிழ் பேரவை ஆகியவை இணைந்து இந்த பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தது. அதாவது, தமிழகத்தில் உள்ள கோயில்களில் குடமுழுக்கு தமிழ் மொழியில் நடத்தப்பட வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஆனால் ஆளுகின்ற தமிழ் மீது தங்களுக்கு மிகப்பெரிய அளவற்ற அன்பு இருப்பதாக கூறிக்கொள்கிற இந்த திமுக அரசாங்கம் திருச்செந்தூர் கோவில் குடமுழுக்குவில் குடமுழுக்கு நடத்தும் பொழுது சமஸ்கிருதத்தில் குடமுழுக்கு நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தமிழில் தான் நடத்த வேண்டும் என்று அதை வலியுறுத்தி இந்த பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. உடனடியாக இந்த திமுக அரசின் காவல்துறை நேற்றைக்கு முன்தினம் நள்ளிரவில் பொறுப்பாளர்களை அழைத்து நாம் தமிழர் கட்சி பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி கிடையாது என்று தெரிவித்தது. உடனடியாக சமூக வலைதளங்களில் இது விவாத பொருளாகியது. ஆக தமிழ் மீது அக்கறை கொண்ட இந்த திமுக அரசு தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தி பொதுக்கூட்டம் நடத்தப்படுவதை தடை செய்வதை கண்டித்து இந்த திமுக அரசு தமிழுக்கு விரோதமான அரசு, தமிழர்களுக்கு விதோ விரோதமான அரசு என்ற செய்தி சமூக வலைதளங்களில் பரவ ஆரம்பித்தது. தலைவர்கள் பலர் எதிர்ப்பு தெரிவித்தனர், கண்டனங்கள் தெரிவித்தனர். இதனால் ஆடிப்போன திமுக அரசு நேற்றைய தினம் நள்ளிரவில் நம்முடைய கட்சி பொறுப்பாளர்களை அழைத்து நாம் தமிழர் கட்சிக்கு அந்த பொதுக்கூட்டம் நடத்த அனுமதி வழங்கப்படுவதாக கூறியுள்ளனர். ஆகவே நாளைய தினம் மாலை திட்டமிட்டபடி திருச்செந்தூரில் இந்த பொதுக்கூட்டம் நடைபெறும். நாம் தமிழர் கட்சி தாய் தமிழ் உறவுகள் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் திமுக நமக்கு நிறைய முட்டுக்கட்டை போடுது. வர சட்டசபை தேர்தலில் திமுக வீழ்ச்சி அடைவதற்கு காரணம் நாம் தமிழர் கட்சி தான். ஏன்னா நாம் தமிழர் கட்சி முப்பது சதவீத வாக்குகளை பெறும் என்று கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. ஆகவே திமுகவுக்கு மிகப்பெரிய சொப்பனமாக, சிம்ம சொப்பனமாக இன்னைக்கு இருப்பது நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி ப ஒரு பல தடைகள் போடுது. ஆக நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் பல வேலைகள் இருந்தாலும் அந்த வேலையெல்லாம் தூக்கி போட்டுட்டு நாளைய தினம் திருச்செந்தூருக்கு வந்து கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த போராட்டம் நடத்தப்படுவதற்கு அனுமதி அளித்தது சீமானுக்கு கிடைத்த வெற்றி. என்னவென்று சொன்னால், நாளைய தினம் அனுமதி கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் திட்டமிட்டபடி நாம் தமிழர் கட்சி பொதுக்கூட்டம் நடக்கும் அப்படின்னு சொன்னாப்ல சீமான். நடக்கும், பொதுக்கூட்டம் நடக்கும் சொன்ன உடனே இந்த அரண்டு போன இந்த திமுக அரசு வேறு வழி இல்லாமல் இன்னைக்கு பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி கொடுத்திருக்கு. இது நாம் தமிழர் கட்சிக்கும் சீமானுக்கும் கிடைத்த வெற்றி. ஆகவே நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் நாளை திருச்செந்தூருக்கு வாருங்கள். திருச்செந்தூரில் நாம் சந்திப்போம்.